அ حضرت سیدنا موسی علیہ الصلาตุ அவர்களுடைய தாயார் நடுங்கிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல் சொன்னார் அவர்கள் விஷயத்திலே அல்லாஹ் அவர் ஆறுதல் சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாஹு கைனா इलाம் மீ موسی நரழி பைதாஹி வலா தஹஜனி. ஏனென்றால் ஆண் குழந்தை பிறந்தால் அப்படியே உயிரோடு அவன் கொலை செய்து கொண்டிருந்த ஃபிராவும் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே பிறந்தவர்கள் தான் சலாம் அப்பினுடைய மகத்தான ஒரு சன்மானம் எல்லா சூழ்ச்சியையும் மிகக்கூடிய சூழ்ச்சி வெற்றி அப்பவுக்கு உண்டு என்ற ஒரு நிலையில அல்லாஹு தாலாத் சலாத்து சலாம் அவர்களுக்கு அவருடைய தாயாருக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி காண்பித்தான் என்று பார்க்க இன்ன ராதூ இலை அதான் நிச்சயமா உங்களுக்கு திருப்பி கொடுப்பான் நபியாக ஆக்கி கொடுப்பான் என்று தான் சொன்னான் அதனாலே இப்பிராமனுடைய தர்பாரிலே அமர்ந்து பால் கொடுப்பதற்கு பணத்தையும் வாங்கிக் கொண்டு அந்த தாய் பால் புகட்டி ஒரு வரலாற்றை குரான் ஷெரீப் நமக்கு சொல்லி காண்பி அருமையானவர்களே அதே போல இன்று ஓதப்பட்ட இந்த சூரத்திலே ஒரு இடத்தில் வருகிறது சூரத்தில் கசனுடைய கடைசியிலே இந்நல்லது பரவு அறைகள் குரான டெராத்துக்கள் இல்லாமல் இந்த குரானை இறக்கி வைத்தானே அந்த ரப்பு ரப்பு சுமகானுத்தாரா நாயகமே மீண்டும் உங்களை மக்காவிற்கு அவன் கொண்டு செல்வதற்குள் தான் ஆற்றல் பெற்றவன் வாக்களிக்கப்பட்ட அந்த இடத்திற்கு அல்லாஹுத்தாரா மீண்டும் உங்களை அவன் கொண்டு செல்வான் என்று அல்லாஹுத்தாரா அக்காவினுடைய வெற்றியை பற்றி சோபனம் சொல்வான் என்று சொல்வார் பொதுவாக அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ ஒரு காரியத்தை குறித்து வாக்குறுதி சொல்லிவிட்டான் வாய்தா செய்து விட்டால் மீஆத் அந்த வாக்கை அல்லாஹுத்தாலா ஒருபோதும் அதற்கு மாற்றம் செய்ய மாட்டான் இந்த பண்புதான் ஒரு நுண்ணின் இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை காலகட்டத்தை பொறுத்தவரையிலே வாக்குறுதிகளுக்கெல்லாம் எந்த மரியாதையும் இல்லாமல் ஆகிவிட்டது பொய்யான வாக்குறுதிக்கு உதாரணமே தேர்தல் வாக்குறுதிங்கிற அளவுக்கு வந்துருச்சு பொய்யான வாக்குறுதி என்ன தேர்தல் வாக்குறுதி மாதிரி இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையிலே இன்றைய காலகட்டம் வாக்குறுதிகளுக்குண்டான எந்த மரியாதையும் இல்லாத ஒரு காலகட்டமாக ஆகிவிடுகிறது ஆனால் ஒரு மோமீனை பொறுத்தவரையிலே வாக்குறுதியை நிறைவேற்றுவது என்பது ஈமானுடைய அடையாளம் கண்மணின் ஆயுதம் சொல்லாசனம் ஒரு மோமின் என்பதற்கான அடையாளமாக வாக்குறுதியை நிறைவேற்றுவதை சொல்லி காண்பித்தான் ஒரு மோமீன் என்பவன் அல்லாஹுடைய அல்லாஹுவின் மீது நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும் என்பது மாத்திரம் அல்ல மற்றவர்களும் அவனை நம்ப முறை அவன் இருக்க வேண்டும் இவன் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறான் ரபினுடைய நம்பிக்கையை அவன் ஈமானை உள்ளத்தில் வைத்திருக்கிறான் என்பது மாத்திரம் அல்ல மற்றவருடைய நம்பிக்கையும் பெறக்கூடிய அளவிலே ஒரு நோயின் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுத்தாலா விரும்புகிறான் அதை நமக்கு இஸ்லாம் சுட்டி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே அந்த வகையிலே அல்லாஹுத்தாலா சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றினான் என்பதை குரானிலே பார்க்கிறோம் கண்மணி செல்லா செல்லும் அவர்களுடைய வாக்குறுதி அவருடைய காலத்தில் எந்தெந்த வாக்குறுதி சொன்னார்கள் அதையெல்லாம் நிறைவேற்றி காண்பித்தார்கள் செல்லா செல்வம் சொன்னார்கள் சுராக்காவுக்கு சொன்னார்கள் ஹிஜரத்தின் பொழுது ஒரு காலம் வரும் சுராக்காவுக்கு சொன்னார்கள் ஒரு காலம் வரும் அந்த நேரத்திலே இஸ்ரா வெற்றி கொள்ளப்பட்டு அதனுடைய ஒட்டியானங்களும் அதனுடைய கிரிவனமும் உங்களுக்கு அணிவிக்கப்படும் என்று கண்வன் சோபனம் சொன்னார் அதில் துமருகன் ஹத்தாவிர்தானுடைய காலகட்டம் சுராக்கா அவர்கள் ரொம்ப தளர்ந்து போயிருந்தார்கள் செல்லா செல்லம் சோபனம் சொல்லி ஒரு பதினைஞ்சு வருஷத்துக்கு பின்னால் உள்ள ஒரு காலகட்டம் அது ரொம்ப தளர்ந்து போயிருந்தார்கள் அதிர்த்து செய்தாகும் அவர்கள் இஸ்ராவினுடைய அந்த எல்லா விதமான ஒக்கிஷங்கள் எல்லாம் ஒப்படைக்கப்பட்டது அதர்த்து ரசூ அவர்கள் அந்த நேரத்தில் அழைத்து அந்த கிரீடத்தையும் அதுபோல் அந்த ஒட்டியான இந்த அரசர்கள் போடக்கூடிய அந்த எல்லாவற்றையும் போட்ட நேரத்தில் அல்ஹு தாலா மன்னனான அந்த கிஸ்ரா மன்னனிடத்தில் இருந்து அதை வெளியாக்கி நீக்கி ஒரு அயராபியான சுழாக்காவிற்கிறதை அணிவித்தானே இந்த ரப்புக்கே என்ன புகழும் என்று சுலாக்கா சொன்னதை பார்க்கிறோம் வலியுல்லாக அருமையானவர்களே அதனாலே அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ ஒரு வாக்குறுதியை சொன்னால் அதை நிறைவேற்றினார்கள் மோமீன்களும் அப்போ இருக்க வேண்டும் என்று நினைத்தார் நாமளும் ஏதாவது ஒரு விஷயத்தை வாக்குறுதி கொடுத்தா சிறிதோ பெரிதோ அதை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு நிலைதான் உன்னுடைய ஈமானுடைய பண்பு அந்த அந்த நசீவை தந்திர வேண்டும் கவனம் செலுத்தி அந்த வாக்குறுதி கொடுக்கும் ஏதாவது வாக்கு சொல்றோம்னு சொன்னா அந்த வாக்கு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் போன போக்கு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்முடைய ஈமானுடைய அடையாளம் என்று அல்லாவுடைய ரசூல் சொல்லி இருக்கிற காரணத்தினாலே அது விஷயத்தில் கவனம் வேண்டும் உமர் காலகட்டத்தில் நடந்த பிரபலமான ஒரு வரலாறு ஒரு மூணு பேர் ஒரு ஆளை பிடிச்சி எடுத்துட்டு வந்தான் மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆளை பிடிச்சி எடுத்துட்டு வந்தான் சொன்னாங்க இவரு எங்க தகப்பனார கொலை செய்தார் எங்க தகப்பனார கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேர் சேர்ந்து ஒரு ஆளை பிடிச்சி எடுத்துட்டு இருந்தான் அதற்கு கத்தா அவங்க இடத்துல கேட்டாங்க ஏன்னா அவங்க வந்த நேரத்தில் ஒன்னே சார் அதற்கு உமர் இல்லாத உமர் தானு கேட்டான் ஆமா அவ தகப்பனாருக்கு சொந்தமான ஒரு தோட்டம் இருந்துச்சு என்னுடைய ஒட்டகம் அந்த தோட்டத்துல போய் மேஞ்சிச்சு அப்ப இந்த தகப்பனார் கல் எடுத்து ஒட்டக அது என்னால தாங்க முடியல அதனால அதே கல் எடுத்து நான் அவரை போட்டேன் அந்த கல்லெடுத்து அவரை நான் செய்வேன் அவர் போட போட்டா அவரு வந்துட்டார் அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த அந்த ஆச்சன நீங்களே கொலைய ஒத்துக்கிட்டீங்க அதனால நீங்களே கொலையை ஒத்துக்கிட்ட காரணத்தினால இப்ப உங்களுக்கு பகரம் வாங்கப்படுகிறது கொலைக்கு கொலைதான் பகரம் அதனால உங்களை அதுக்கு பகரம் வாங்க போறோம்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு அப்படியா சரி இதுதான் முடிவுன்னு சொன்னா அம்ஹில் நீ சலாகத் ஐயா ஒரு மூணு நாள் அவகாசம் கொடுங்க எனக்கு ஒரு மூணு நாள் அவகாசம் கொடுங்க எங்க வாப்பு இறந்துட்டாரு ஊர்ல அவர் ஒரு இடத்துல பொழைய வச்சுட்டு போயிருக்கிறார் அவர் ஒரு இடத்துல இப்ப மாதிரி உள்ள நிலை இல்லையே அப்ப அதனால பழத்தை சேமிச்சு வைக்கிறதுங்கிறது புதைச்சுதான் வைக்கிறது அவர் ஒரு இடத்துல புதையலை வச்சுட்டு போயிருக்கிறார் புதையல் வச்சுட்டு போனது மட்டும் இல்லாம அது எனக்கு மட்டும் இல்லாம என்னுடைய சகோதரர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு அது பங்கு வைத்து கொடுக்க வேண்டியது இருக்கு இப்ப நீங்க என்னங்க கொலை செய்துட்டீங்கன்னா அந்த புதையிலும் போயிடும் சகோதரர்களுக்கு சொல்லும் கிடைக்காம போயிடும் பணமும் இல்லாம போயிடும் அதனால மூணு நாள் அவகாசம் கொடுங்க பாருங்க இந்த கதையில வேண்டியது இப்போ பகரம் வாங்கணும் அதுக்கு மேலமா நீங்க ஆப்பிள வந்துட்டாரு அங்க சொத்து இருக்குது புதையல் இருக்குங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்க நீங்க போயிட்டா திருப்பி வர்றதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் உடனே அவரு சொன்னாரு அந்த கூட்டத்தை பார்த்தாரு யாராவது எனக்கு உத்தரவாதம் கொடுக்குறீங்களாங்கிற மாதிரி ஒரு பார்வையில கேட்ட உடனே அந்த கூட்டத்தில் இருந்த செய்த அபூதர் ரிஃபாலிங் பவுத்தரன்னு சொன்னாங்க நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அவருக்குன்னு சொன்னாங்க நான் அவருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க உடன்தான்னு கேட்டாங்க என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களான்னு கேட்டாங்க என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா ஒருவேளை அவர் அந்த மூணு நாளைக்குள்ள வரலன்னு சொன்னா அது பேர் என்னக்கும் தெரியுமான்னு கேட்டாங்களாம் அதுக்கு என்ன நடக்கும் தெரியுமான்னு கேட்டாங்களாம் ஆமா தெரியும் என்ன என்ன நடக்கும்னு கேட்டாங்க அதுக்கு போற நான் கொலை செய்யப்படுவேன் தெரிஞ்சதுன்னு சொல்றீங்களா ஆமான்னு சொன்ன உடனே சரின்னு சொன்னான் சரி அப்படின்னு நீங்க போயிட்டு வாங்கன்னு அவருக்கு உத்தரவு கொடுத்தாச்சு அவர் போயிட்டார் போனா ஒரு நாள் ஆச்சு ரெண்டாவது நாள் ஆச்சு மூணாவது நாள் ஆச்சு அது மகிழ்வு ஆச்சு நீ எல்லாருக்கும் என்ன அவரு பாரு சாதாரணமான ஒரு ஆள் இல்ல ஒரு பெரிய கோத்தலத்தினுடைய தலைவர் என்னுடைய உம்மத்தில் ஈசா அலிஸ்லாமுக்கு ஒப்பானவர்கள் என்று கண்மணி அவங்களை பாராட்டி சொல்லியிருக்கிறான் ஒரு மிகப்பெரிய தலைவர் ஏதோ ஒரு மனசு சொன்னா இந்த மனசு ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லி எல்லாருக்கும் மனசு பல பதைக்குது இப்ப அந்த நேரத்துல பார்த்தா மதுர கொஞ்ச நேரத்துக்கு முன்னால குளிரியை கிளப்பிக்கிட்டு வேகமா ஒரு ஆள் வந்துட்டார் வந்தா இவர் தான் வந்தவண்ண சபக்கு சபக்கோடுச்சு அதுக்கு பிறகு உமர்லாத்தலான்னு கேட்கறாங்க அவற்ற சொன்னாங்க மல்லதி இங்க இருந்து தப்பிக்கிறது ஒரு வழி இருக்குது ஆனா நீங்க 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 எப்படி எப்படி திரும்பி வந்தீங்கன்னு கேட்டாங்க நினைச்சா தப்பிச்சிருக்கலாமா இல்லையா அது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே திரும்பி வந்தீங்க உங்களை வரவைத்தது அவங்க சொன்னாங்களா நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசுல்லா சல்லாசல்ல சொன்ன ஒப்பா தாய் இருக்கிறாங்க அவங்க ஒப்பா தாய் கொஞ்ச காலம் ஆச்சு இந்த காலகட்டத்திற்குள்ளேயே செல்லம் போன கொஞ்ச காலத்திலேயே மக்களிடத்திலிருந்து சொன்ன வாக்கை காப்பாற்றுவது என்பது இல்லாமல் ஆகிவிட்டது எந்த உலகம் சொல்லிவிடக்கூடாது என்று உலகம் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக நான் திரும்பி வந்தேன் சொன்னாங்க அதற்கு உமரணிகள் தான் வகுத்தாரானோ அதற்கு அபோதரம் ரிஃபாரி பார்த்து கேட்டாங்களாம் நீங்க எப்படிங்க ஏத்துக்கிட்டீங்க நீங்க திரும்பி அவருக்கு நீங்க பொறுப்புன்னு சொல்லி நீங்க ஏத்துக்கிட்டீங்களே நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னு கேட்டாங்க இவங்க சொன்னாங்களா செல்லா செல்லம் போய் கொஞ்ச நாள் தான் ஆச்சு அதுக்கு இடையிலேயே மக்களிடத்தில் எந்த கைரும் இல்லை ஒரு மனுஷன் துடிக்கிறார் தகப்பனார் இறந்து போனாரு புதையில் குழைத்து வச்சிருக்கிறாரு என்னுடைய சகோதரர்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்குது இல்லைன்னா புதையிலும் போயிடும் பிள்ளைகளுக்கு சகோதரர்களுக்கு சொத்தும் இல்லாம போயிடும்னு ஒரு சொல்றாரு அப்ப அந்த அவருடைய முகபாவனை அவருடைய நிலை இதையெல்லாம் பார்த்து இதை நான் அந்த நேரத்தில் அவர் மீது இறக்க வந்து செய்யலை இல்லைன்னு சொன்னா மக்களிடத்திலிருந்து ஒரு சைரும் இல்லை எல்லா சைரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது என்பதற்காக நான் அந்த காரியத்தை பொறுப்பேற்றுன்னு சொன்னான் இது ரெண்டும் கேட்ட உடனே அந்த தகப்பனாருடைய பிள்ளைகள் மூணு பேர் இருக்காங்களா அவங்க சொன்னாங்களா நாங்க அல்லாவுக்கா இவரை மன்னிச்சிட்டோம் நாங்க அல்லாவுக்கா இவரை மன்னிச்சுட்டோம் நீங்க இங்க அப்படி முடிவு கேட்க முடியாது அவங்க சொன்னாங்கன்னா செல்லாதுன்னு போய் கொஞ்ச நாள் தான் ஆச்சு அது கிடையிலேயே மக்களிடத்துல இருந்து மக்களிடத்துல மக்களிடத்திலிருந்து மன்னிக்கும் மனப்பான்மை இல்லாமல் ஆகிவிட்டதா எந்த உலகம் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த மன்னிப்பை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னோம் ஞானவர்களை பரிசுத்தமானவர்கள் வாழ்ந்த காலம் அதனால நம்முடைய ஈமானுடைய அம்சம் என்று செல்லாசலை எப்படி சொன்னாங்களோ எந்த ஒரு காரியத்திலையும் சரி எந்த அளவுக்கும் சொன்னா சல்லதாசத்தை உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு அம்மத்தம் பிள்ளை கூப்பிட்டான் பிள்ளை கூப்பிட்டான் இங்க வா இங்க வா நான் அவனுக்கு பேத்தமனை தரேன் உனக்கு ஒரு பண்ணு தரேன் சொன்னான் நீங்க மூணு நடக்குதான் இல்லையா நம்ம வீட்டுல நடக்குதான் இல்லையா அங்க வா உங்க போய் பண்ணு தர்றேன் சொல்லாம் சொன்னாங்க கூப்பிட்டு ஒண்ணும் கொடுக்கலன்னு சொன்னா உன் மீது பொய் குற்றம் எழுதப்படும் உன் மீது பொய் குற்றம் எழுதப்படும் அதுவும் ஒரு மாப்புரைதான் அதை நிறைவேற்றாவிட்டால் உன் மீது ஒரு பொய் சொன்ன ஒரு குற்றம் எழுதப்படும் சொன்னான் வாக்குறுதிங்கிறது சின்ன விஷயங்கிறது மாத்திரம் அல்ல விளையாட்டுக்கு சொல்லப்படக்கூடியதுங்கிறது இது நம்முடைய ஈமானோடு சம்பந்தப்பட்டதுங்கிற காரணத்தினால அது விஷயத்தில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்கிறார் அல்லாஹ் மகான் ஈமானுடைய எல்லா சிபத்துகளையும் அல்லா நமக்கு நிறைவாக தந்திர புரிவானா நம்மளுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிகங்களில் எல்லாம் நம்மை கபூர் செய்வானோ சந்திரியான லைலத்தில் கதிரை அடையும் நசீபை தந்திருந்தார் ஆமீ நாமா